بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, புனிதமிகு ரமலான் மாதத்திலே முன்வைக்கப்பட்டிருக்கின்ற இரண்டு கேள்விகள் ஒன்றோடு ஒன்று அதை பிணைந்தது சேர்ந்தது. ஆகவே இரண்டையும் தனித்தனி தலைப்பாக எங்கே கொண்டு வர விரும்புகின்றேன். முதலாவதாக இஃதிகாஃப் ரமலான், ரமலான் மாதத்திலே பள்ளியிலே தரிபடுதல், இஃதிகாஃப் இருத்தல் சம்பந்தமாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் நீங்கள் எல்லாம் அறிந்த ஒரு உண்மை, இஸ்லாத்திலே துறவறம் அறியப்பட மாட்டாது. இஸ்லாத்திலே உலகத்தை விட்டும் துண்டித்திருப்பது அறியப்பட மாட்டாது. வாழ்க்கை முழுமையாக உலகத்தை விட்டும் கோயில்களிலே அல்லது வணக்கஸ்தலங்களிலே தரிபட்டிருப்பதும் இஸ்லாத்தில் அறியப்படாத ஒரு காரியமாக இருக்கின்றது. ஆனால் அந்த முற்றுமுழுதாக துறவரம் இருக்காது, குறிப்பிட்ட ஒரு இடத்திலே குறிப்பிட்ட காலத்திலே இறைவனை வழிபடுவதன் மீது சுய விசாரணை செய்வதன் மீது சிந்திப்பதன் மீது தரிபட்டிருப்பது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் வரைவிலக்கணமாக சொல்வதாக இருந்தால் ஹபுசுன் நப்சி ஃபில் மஸ்ஜித் ஹாசத்தன் மனியத்து தகர்ரும், இறைவனின்பால் நெருங்கும் நியத்தோடு குறிப்பாக பள்ளியிலே தன்னை தடுத்து வைத்தல், பள்ளியிலே தரிபட்டிருத்தல். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இஃதிகாஃபுடைய உயிரோட்டம் இறைவனுக்காக உள்ளம் தனித்திருப்பது, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை தேடுவதிலே அல்லாஹ்விடத்திலே அலட்டிக்கொள்வது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதற்காக பள்ளியிலே தனித்திருப்பது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த இபாதத் ஒரு உள்ளத்தை சீர்படுத்துகின்ற, இறையச்சத்தை தேடுகின்ற ஒரு வணக்கமாக இருக்கின்றது.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இது அராதல் இஃதிகாஃப் இருப்பதற்கு நாடினால் அவர்களுக்கென்று பள்ளியிலே ஒரு தனியான ஒரு ஹிபா, ஒரு கூடாரம் அமைக்கும்படி ஏவுவார்கள். ஏன்? அதிலே அவர்கள் இறைவனை தனித்திருந்து இறைவனை வணங்குவதற்காக வேண்டி. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 1892வது ஹதீஸ், முஸ்லிமிலே 2007வது இலக்கமிடப்பட்டிருக்கிறது. என்ன செய்தி என்றால், கான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅ்தகிஃபு ஃபில் அஷ்ர் அவாஹிர் ரமலான், ரமலான் மாதத்தின் பிந்திய பத்திலே, அதாவது 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. முதல் பத்து, நடுப்பகுதி, இறுதி பகுதி என்று சொல்லப்படுகிறது. முதல் பத்து ரஹ்மத்துடைய பத்தாகவும், இரண்டாவது பகுதி மகஃபிரத்துடைய மன்னிப்புடைய பத்தாகவும், மூணாவது பகுதி இத்துக் மின்னார் நரகிலிருந்து விடுதலை செய்யப்படுகின்ற பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த செய்தியை சொல்லக்கூடிய ஹதீஸ் ஒரு ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. ரமலான் முழுக்க ரஹ்மத்துடைய, மகஃபிரத்துடைய, இத்துக்கு மின்னார் நரகிலிருந்து விடுதலை செய்யக்கூடிய முழுமையான ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ரமலானின் பிந்திய பத்திலே பள்ளியிலே தரிவிடுவார்கள், இஃதிகாஃப் இருப்பார்கள். நபிகளாருடைய வழமை அது. ஃபகுந்து அத்ரிபு லஹு ஹிபான், அவர்களுக்கென்று நான், ஆயிஷா சொல்கின்றார்கள், நான் ஒரு கூடாரத்தை அமைத்து கொடுத்தேன். அதிலே அவர்கள் சுபகத் தொழுது பின்னர் அவர்கள் அந்த கூடாரத்தினுள் நுழைந்து கொள்வார்கள் செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, மனிதர்களை விட்டும் இன்ஹிபாஸ், தாங்கள் வேறாக பிரிந்திருப்பது, தனித்திருப்பது, அதிலே மிக பிரயோசனம் இருக்கின்றன. இந்த இஅ்திகாஃப் அல்லாஹ்வுடைய வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டிலே அமைய வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுக்கு ஏவினான், இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவருக்கும் ஏவினான். வ இலா இப்ராஹீம் இஸ்மாயில, இஸ்மாயில் இப்ராஹிம் ஆகிய இருவருக்கும் நாங்கள் உறுதிமொழி வாங்கினோம். அன் தஹிரா பைத்திய, எனது ஆலயத்தை, பைத்தி எனது ஆலயம் சொன்னால் காபா ஆலயம், ஹரம் ஷரீஃபை தூய்மையாக வைத்திருப்பதற்கு. யாருக்காக? லித்தாயிஃபீன, தவாஃப் செய்பவர்களுக்கும், வல் ஆகிஃபீன, பள்ளியிலே தரிபட்டிருப்பவர்களுக்கும், ருக்கை சுஜூத் ருக்கு செய்வோருக்கு ஆக இவர்களுக்கு, இவைகளுக்காக அல்லது இவர்களுக்காக காபா ஆலயத்தை தூய்மையாக வைத்திருக்கும்படி நாங்கள் இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவரிடத்திலும் ஒரு உறுதிமொழியை வாங்கியிருக்கின்றோம். கணியத்துக்குரிய சகோதரர்களே, ஃபல் சுன்னத்துல் முர்சலீன், இஃதிகாப் பள்ளியிலே தரிபட்டிருப்பது தீர்க்கதரிசிகளான நபிமார்கள் ரசூல்மார்களுடைய வழிமுறையாக இருக்கும். மின் லதுன் அபில் அம்பியா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபிமார்களுக்கெல்லாம் தந்தை என்று வர்ணிக்கப்படுகின்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் இறுதி தூதர் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை இது இருந்து வந்திருக்கிறது. அலைஹி அஃதலு ஸலாத்து வ அத்தம்மு தஸ்லீம். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த முபாரக்கான அருள்வளமிக்க இந்த இபாதத்தை செய்வதற்கு அவர்கள் தேர்ந்தெடுத்த மாதம் ரமலானுடைய மாதம். ரமலானுடைய மாதத்திலேயும் அஃதுல் லயாலில் முபாரக்கா, அருள் வளமிக்க இரவுகளைத்தான் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதுதான் லயாலி அஷ்ருல் அஹீர் ரமலான், ரமலான் மாதத்தின் பிந்திய பத்துகளைத்தான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅதகிஃபு அல் அஷ்ருல் அவாஹிர மின் ரமலான் ஹத்தா தவஃபாஹுல்லாஹு. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகை விட்டு பிரியும் வரை ரமலானின் பிந்திய பத்திலே பள்ளியிலே தரிபட்டிருந்தார்கள். நபிகளாருடைய மரணத்துக்கு பிறகு யஅதகஃப அஸ்வாஜுஹு மின் பஅதிஹி, அவருடைய மனைவிமார்கள் பள்ளியிலே தரிபட்டார்கள் என்ற செய்தி புகாரியிலே 1886வது ஹதீஸ், முஸ்லிமிலே 2006வது ஹதீஸ். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமமுல்லா அவர்கள் கூறுகின்ற பொழுது சொன்னார்கள், அன்னல் முஅ்தகிஃப லா யுஸ்தஹப்பு லஹு முகாலத்தத்துன் நாஸ், இத்திகாஃப் இருப்பவர்கள் மனிதர்களோடு கலந்து உறவாடுவது, அறிமுகமானவரோடு பேசுவது, கதைப்பது, உரையாடுவது விரும்பத்தக்கதல்ல. ஹத்தா வலா தஅலீம் இல்மின் விக்ரா குர்ஆனின், கல்வியை கற்பிப்பதோ குர்ஆனை ஓதுவது முஸ்தஹப் அல்ல. மாற்றமாக தனியாக தனித்திருப்பது, இறைவனோடு தனித்திருந்து இறைவனோடு உரையாடுவது, இறைவனை நினைவு கூறுவது, இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்வது என்று முஅ்தகிஃப் பள்ளியில் இஅ்திகாஃப் இருப்போரை பற்றி இமாம் அஹ்மது ஹம்பல் குறிப்பிட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் மனிதர்களோடு உள்ள தொடர்பை குறிப்பிட்ட சில இரவுகள், குறிப்பிட்ட சில தினங்கள் அந்த தொடர்பை துண்டித்து அல்லாஹ்வுடைய ஆலயங்கள் என்றும் ஒரு ஆலயத்திலே நாங்கள் இஅ்திகாஃப் இருப்பது அது ஒரு சுய விசாரணையை அது ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். தனிமையாக இருந்து முஹாசபா செய்யக்கூடிய முறையை அது ஏற்படுத்துகிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், ஹாசிபு அன்ஃபுஸக்கும் கப்ல அன் துஹாசபு, நீங்கள் விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்கள் ஹாசிப் சுய விசாரணை செய்து கொள்ளுங்கள். வதஸய்யனு லிஅர்ல் அக்பர், நாளை மறுமையிலே அந்த பெரிய விசாரணைக்கு உங்களை நீங்கள் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். இன்னமா யஹ்ஃபுல் ஹிசா யௌமுல் கியாமா அலாமன் ஹாசப நஃப்ஸஹு ஃபித் துன்யா, மறுமையிலே விசாரணை யாருக்கு இலகுவாகும் என்றால் உலகத்திலே தன்னை சுய விசாரணை செய்து கொண்டவர்கள் மீதான் அது இலகுவாகும் என்ற செய்தி உமர் இப்னு கத்தாப் கூறியதாக திருமதியிலே கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் ஹதீஸ் விலகீனமான ஹதீஸ் என்று ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, இஅ்திகாஃபை நிறைவேற்றுவது நபி வழி. மறைந்து போன நூந்து போன ஒரு சுன்னாவை ஹயாத்தாக்குவதாக அமையும். நீண்ட காலங்களாக இந்த வழிமுறை ஹயாத்தாக்கப்படவில்லை. நீங்கள் யாராவது நோம்பாளிகள் இஅ்திகாஃப் இருந்தால் அந்த வெறுக்கப்பட்ட அல்ல நூந்து போன சுன்னாவை ஹயாத்தாக்கியவர்களாக நீங்கள் ஆகுவீர்கள்.
அல் இமாம் ஜுஹுரி அவர்கள் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற பொழுது சொன்னார்கள், அஜபன் லில் முஸ்லிமீன, முஸ்லிம்களை பார்க்கின்ற பொழுது ஆச்சரியமா இருக்கிறது. என்ன ஆச்சரியம்? தரக்குல் இஃதிகாஃப, இஃதிகாஃப் இருப்பதை விட்டு விட்டார்கள். ஆனால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மதினாவுக்கு வந்தது முதல் இஃதிகாஃப் இருப்பதை அவர்கள் விட்டுவிடவில்லை. மரணிக்கும் வரை அவர்கள் இஃதிகாஃப் இருந்திருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இஃதிகாஃப் இருக்கின்ற பள்ளிவாயல் கூட்டு தொழுகை ஜும்மா நடைபெறுகின்ற பள்ளியாக இருப்பது மிக பொருத்தமானதாக இருக்கும். ஏனென்றால் கூட்டு தொழுகைக்காக வெளியே செல்வது செல்லாமல் இருப்பதற்காக வேண்டி ஒரு இஃதிகாஃப் இருக்கின்ற ஒருவர் தனது தேவைக்காக வெளியே செல்வது அவர் மீது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன் தஹ்தார மஸ்ஜிதன் லா துஅரஃபு ஃபீஹி அஹத் லா தஅரிஃபு அஹதன் வலா யஅரிஃபுக அஹதன், நீங்கள் தெரிவு செய்கின்ற இஃதிகாஃப் இருப்பதற்கு தெரிவு செய்கின்ற பள்ளிவாயல், அந்த பள்ளிவாயலை சுற்றி அந்த பள்ளிக்கு வருபவர்களை பற்றி நீங்கள் அறியாதவர்களாக இருப்பதோடு உங்களை அவர்களும் அறியாதிருப்பதுதான் மிக பொருத்தமானதாக இருக்கும். என்றால் அப்படியான நிலையிலே இஃதிகாஃப் இருக்கின்றவருடைய நிய்யத் உள தூய்மையாக இருப்பதற்கு அது காரணமாக அமைகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வாழ்நாள் முழுக்க குடும்பங்களோடு நண்பர்களோடு நீங்கள் கலந்து உறவாடிய நீங்கள் அதை விட்டு முற்றுமுழுதாக நீங்கி தனிமையாக உள தூய்மையோடு அந்த நேரத்தை கழிக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே பிந்திய பத்திலே இஃதிகாஃப் இருப்பது நபிகளாருடைய வழிமுறை என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. நாம் முழுமையாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கூட அதில் சில தினங்களிலேயாவது அல்ல சில நேரங்களிலேயாவது இஃதிகாஃப் இருப்பது மார்க்கமாக்கப்பட்ட விடயம் என்று அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமலானுடைய வழிபாடுகள் மிக கண்ணியமானது, உயர்தரமானது. இஃதிகாஃப் இருப்பவர் மஸ்ஜிதுல் ஹராம், ஹரம் ஷரீஃபில் இஃதிகாஃப் இருப்பது விசேடமானது. ஏனென்றால் உம்ராவை நிறைவேற்றுவதற்கு அது சாத்தியமாக இருக்கும். ரம்லானுடைய காலத்திலே உம்ராவை நிறைவேற்றுவது ஒரு ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு ஈடாகிறது. ஐங்கால தொழுகையை கூட்டாக தொழலாம். ஏனைய நேரங்களிலே குர்ஆனை பாராயணம் செய்வது, அதுக்கார்களை திக்ர் செய்வது, அடுத்த தொழுகை எதிர்பார்த்திருப்பது, செலவினங்கள் ஏழை எளியோருக்கு உணவளிப்பது, நல்ல பேச்சுக்களை பேசுவது, இராக்காலங்களில் நின்று வணங்குவது, மனிதர்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது வணங்குவது போன்ற நற்காரியங்களை செய்வதற்குரிய வாய்ப்பாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த வகையிலே நபிகளாருடைய மனைவிமாரின் சிலர் பள்ளியிலே இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் பள்ளியிலே இஅ்திகாஃப் இருந்தபோது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இஅ்திகாஃப் இருப்பதற்கு நபிகளாரிடத்திலே அனுமதி கோரினார்கள். நபிகளார் அவர்கள் அவர்களுக்கு ஆயிஷாவுக்கு அனுமதி கொடுத்தார்கள். இதை பார்த்த ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகளாருடைய மனைவி இஅ்திகாஃப் இருப்பதிலே ஆயிஷா இடத்திலே அனுமதி கோரினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள். பின்னர் இருவரும் இஅ்திகாஃப் இருப்பதை பார்த்த ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆயிஷா இடத்திலே அனுமதி கோரினார்கள். அதன்படிக்கு அங்கு அவர்களுக்கும் கூடாரம் அடிக்கப்பட்டது. அங்கு 3 கூடாரங்கள் ஒன்றின் பின் ஒன்றோடு ஒன்றாக சேர்த்து அடிக்கப்பட்டிருந்த காட்சியை நபிகளார் பார்த்தார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அபிர்ர யுரீதின, அவர்கள் இதன் மூலம் நன்மையா நாடுகிறார்கள் என்ற செய்தி, நன்மையா நாடுகிறார்கள் சொல்லி கேட்டு அந்த கூடாரங்கள் எல்லாம் கலட்டப்பட்ட செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முடியுமான அளவுக்கு இஅ்திகாஃபை பற்றி நிறைய செய்திகள் சொல்ல வேண்டும். ஆனால் நேரம் பற்றாக்குறையின் காரணமாக அதை நான் முடித்து விடைபெறுகின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அர்ஹமுர் ராஹிமீன் எங்களை வெற்றியாளர்கள் என்றும் ஆக்கி அருள்வானாக. பள்ளியிலே ருக்கு செய்பவர்களாக, பள்ளியிலே இஅ்திகாஃப் இருப்பவர்களாக, ருக்கு சுஜூதை தொழக்கூடியவர்களாக இருப்பதற்கு எல்லா வல்ல அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு அருள் செய்வானாக. ஆஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்த தலைப்பிலே நாங்கள் லைலத்துல் கத்ரை பற்றி நாங்கள் சுருக்கமாக சில செய்தியை சொல்லியிருக்கின்றோம். வஸ்ஸலாம்.